அறநூறு எபிசோடுகள் கடந்து நம்ம ஸ்டார் விஜயில் போயிட்டுருக்க ஒரு சூப்பர் ஹிட் சீரியல் தான் mahanadhi. இதில் காவேரி ரோலில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமாக இருக்க சீரியல் நடிகை தான் lakshmi priya. அவங்க ஒரு இனிப்பு செய்தியை அவங்க ரசிகர்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னுமே நம்ம Tamil Bright சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மதுரைக்கு வர இருக்காங்க. அதாவது விவோ வி சிக்ஸ்டியோட லான்ச் ஈவெண்ட்டானது மதுரை மாட்டுத்தாவணி மேலூர் ரோட்டில் இருக்க சத்யா ஷாப்பில் நடக்க இருக்குது. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா lakshmi priya அவங்க கலந்துக்க இருக்காங்க போல். இந்த விஷயத்தை அவங்களே ஒரு வீடியோ மூலமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மதுரையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த ஈவெண்ட்டில் போய் நீங்கள் அவங்கள பார்க்க முடியும். இந்த சந்தோஷமான செய்தியை தான் அவங்க ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. வர ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மதுரை மாட்டுத்தாவணி மேலூர் ரோட்டில் இருக்க சத்யா அந்த ஷாப்பில் தான் பார்த்தீங்கன்னா வர இருக்காங்க அந்த ஈவெண்ட்டுக்கு. ஸோ பாருங்கள். வீக் தேர்ட்டி ஒன்னோட அர்பன் ப்ளஸ் ரூரல் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா Mahanadhi five point four rating வாங்கி விஜய் டிவிலேயே அஞ்சாவது இடத்துல இருக்குது. முதல் நாலு இடங்களில் வழக்கம் போல் சிறகடிக்க ஆசை, ஐயனார் துணை, பாண்டியன் ஸ்டோர் டூ, சின்ன மருமகள் முன்னாடி இருக்குது. ஸோ இப்போ டிஆர்பி கொஞ்சம் பின்வாங்கிட்டு தான் இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி வர எபிசோட்லாம் கொஞ்சம் இன்னுமே அதிக டிஆர்பிகளை எடுத்து முன்னேறுதான்னு.